ஹாய் காய்ஸ், இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாருக்கும் லீவ் டைமில் வெளியே சுற்றணும், பீச்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு ஏரியாவுக்கு போகலாம். அது எந்த ஏரியா, எந்த பிளேஸ்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம மணப்பாடு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ நறுக்குன்னு இருக்கும். நான் போயிருந்தேன். போன டைமில் இங்கே பாருங்க, நம்ம போகிற வழியே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ணோம். அவங்களுக்கு ஒரு ஹாயை போட்டு அப்படி போயாச்சு. வேனில் போயிட்டு இருந்தோம். அங்கே பாருங்க, சர்ச் வந்துட்டு மேலாப்பில் இருக்கும். இந்த கிளைமேட்டில் அங்கே போனதுக்கு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. சுற்றி பார்க்கறதுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபேமிலியாக இப்போ எல்லாரும் நம்ம ஃபேமிலியாக போகணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இங்கே மணப்பாடு போகலாம். இங்கே பாருங்க, மேல் ரோட்டில், அதாவது ரோடு வந்து சரிவாக தான் ஏறும். நீங்கள் ஏற இடத்துலேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தாலே வியூ பாயிண்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். நேச்சுரலாகவே அவ்வளோ நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சர்ச்சு. நான் மணப்பாடுனாக்கா மணப்பாடு சர்ச்சு தாங்க நான் சொல்கிறேன். மணப்பாடு சர்ச்சுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், சிலுவெல்லாம் இருக்கும். நீங்கள் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே வியூ பாயிண்ட் நறுக்குன்னு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, தேவதூதர்கள்லாம் வெளியே இருப்பாங்க. நடுவில் வந்து சர்ச்சு. அப்புறம் சர்ச் உள்ள போனோன்னே ஏசப்பாவை இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே பார்க்க முடியும். ஏசப்பா வந்துட்டு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஏசப்பாக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு உள்ள பின்னாடி குட்டி ரூம் மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் சுற்றி வரலாம் ஏசப்பாவை வந்துட்டு. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கோல்டன் கலரில் ஷேடு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை தொட்டு சிலுவை போட்டுக்கலாங்க நெத்தியில். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மேலாப்லேயே அதுக்கு அந்த கோல்டன் ஷேடுக்கு மேல் சைடில் ஒரு குட்டியாக ஒரு இது மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து எண்ணெய் வருதுங்க நிறையா. அதாவது வலைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதில் வந்துட்டு எண்ணெய் இருந்துச்சு. அதையும் நீங்கள் தொட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றி வந்துடலாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சைடு வந்து அப்படியே சுற்றி வந்துடலாம். நீங்கள் ஏசப்பா ஸ்டாச்சு சுற்றி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏசப்பா சர்ச்சுக்கு லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஒரு ஆளுக்கு டோக்கன் வந்துட்டு விட்டு பத்து ரூபா தான் கேட்பாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஹவுஸுக்கு மேலே போகலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் குட குடு குடுன்னு மேலே போயிட வேண்டியதான். ஆனால் ஃபுல்லாக எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பயமாகவே இருக்கும். இங்கே பாருங்க, லைட் ஹவுஸ்க்கு மேலே இருந்து வியூ பாயிண்ட் இதுதான். லைட் ஹவுஸ்க்கு மேலே வியூ பாயிண்ட் வந்துட்டு உண்மையாக செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் இங்கேருந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் லைட் ஹவுஸ்லேருந்து லெஃப்ட் சைடில் கீழே இறங்கி வரலாங்க. நீங்கள் கீழே இறங்கி வந்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்டாக ஒரு கூடார மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏசப்பாவோட சிலை இருக்கும். நீங்கள் இதையும் இங்கே வந்துட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் குட்டியாக நடந்து வந்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு குகை மாதிரி போவோங்க. குட்டியாக குகை மாதிரி இருக்கும். சில நடந்து வந்தாலே அந்த கரெக்டாக அந்த குகைக்கு தாங்க கொண்டு வந்து விடும். நீங்கள் அந்த குகையில் வந்துட்டு இறங்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உள்ள வந்துட்டு ஏசப்பா இருப்பாங்க. ஏசப்பா வந்துட்டு ஜெபம் பண்ணிக்கலாம் இங்கேயும். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் நம்ம தொட்டில் மாதிரி கட்டி விடுவாங்க. நம்ம கொலச கோயிலில் கட்டுறோம்ல, அதை மாதிரி இதில் கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன கிணறு இருக்கும். இதில் வந்து குட்டியாக ஒரு கிணறு இருக்கும். கிணத்துல வந்துட்டு தண்ணி அள்ளி வச்சிருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சொல்கிறேன், இங்கே பாருங்க, பீச் சைடு வந்துட்டோம்னா நிறைய நெத்தைங்க நிறைய கிடக்கும். அதுக்கப்புறம் செத்த உயிரினங்கள் நிறைய பார்க்க முடியும். அப்புறம் தொட்டா சுருங்கி அப்படின்னு சொல்லிட்டு கடல்லையும் ஒரு உயிரினம் இருக்கு, இங்கே பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் நான் பார்த்தேன்னா ஸ்டார் ஃபிஷ் வந்துட்டு உயிரோடு எடுத்தாங்க. கரை ஒதுங்கி இருந்துச்சு. அதை நம்ம கொண்டு போய் தண்ணிக்குள்ள விட்டாச்சுங்க. இங்கே பாருங்க,
அது அப்படியே ஒட்டிக்கிச்சு, பார்த்துருப்பீங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேமிலியோட சுற்றி பார்க்கணும்னா இது ஒரு சரியான ஸ்பாட்டுங்க. சரி, ஓகே கைஸ், அடுத்த சந்திப்போம். Bye bye.